இந்த முறை பிள்ளைகளோட வந்தபடியாக பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு போகிறதுக்கு நிறைய இடம்.
இதுக்கு பேர் ஃப்ளையிங் ஸ்குவரல். நார்மல் ஸ்குவரல் மாதிரி இல்லை, இது எல்லாமே பறக்கும். அதுக்கு கை எல்லாமே சொட்டை இருக்கும். இது பேர்டா அந்த மாதிரி இல்லை, இது சேம் மாதிரி இல்லை, இது ஒரு பேர்டா அந்த இது இரவுல முழிச்சு இருக்கும்.
நல்ல அழகான கிஃப்ட்டுகள் நிறைய இருக்குது. ஆனால் லக்கேஜில் தான் இடம் இல்லை.
தொட வேண்டாம், ஏனென்றா இது பாய்சன். தொட்டா நீங்க பாய்சன் ஆவீங்க.
பாய்சன் ஆயிடுவாங்களோ?
ஓ.
ஓ. வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. கனடாவில் இப்போ நயாகரா ஃபால்ஸில் Bird Kingdom என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த முறை பிள்ளைகளோட வந்தபடியாக பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு போகிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதில் ஒரு இடம் தான் இந்த Bird Kingdom. அதுக்காக எல்லா இடங்களையுமே நான் பதிவு செய்ய போகிறதில்ல. சில விஷயங்களை வந்து ஞாபகத்துக்காக பதிவு செய்து வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன் நான். சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா பிடிச்ச ஒரு இடம் இந்த Bird Kingdom. அதாவது இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா, அந்த சைடு வந்து அமெரிக்கா. இந்த ஒரு பாலம், அதாவது இந்த பாலத்துக்கு கீழே தான் நயாகரா நீர்வீழ்ச்சி போய்கொண்டிருக்குது. இந்த பாலம் தான் இது ரெண்டையுமே பிரிக்குது. நாங்கள் இன்றைக்கு Bird Kingdom வந்து பார்க்கலாம். போமா உள்ளுக்கு?
Yes. இதுதான் Bird Kingdom.
இப்போ நாங்கள் Bird Kingdomக்கு வந்துட்டோம்.
அந்த பெரட் மாதிரி சின்ன இருக்கு. வாங்க
யா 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 ஓகே, பார்ப்போம்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
Right here.
Wow,
I think this way, Rakshan.
இது museum.
Is the wild pigeon?
Look, look, look. It's nests.
The wow.
They're real. The Eastern wild pigeon.
This is the wild pigeon. Passenger pigeon.
And
And those are... Hey, did I saw this man? Right He's right now talking.
yeah.
That's his voice, I think.
Yeah, it's him. Look, these are one of the famous things that they found.
Whoa. Whoa. Wow.
Hello.
Wow, fly பண்ணுது.
Hello. What? Hello. இது இப்ப Bird Kingdom. இதுதான் birds, Bird Kingdomல.
இது என்னது?
இது Bird Kingdom. இல்ல என்ட்ரன்ஸ்ல இதுதான் birds எல்லாமே இருக்கும். Oh, turtle! Wait, look at here. Something is a creature.
Thedal பார்க்க இல்லையா?
Baba, இது கூட காணலே.
இதுக்குள்ள 3 4 நிற்குதானே?
This turtle is so close. This turtle is listening to me.
ஆனா ஆமா ஃபாஸ்டா மூவ் ஆகும்.
No, come.
யா, ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுது.
Tell me to come really over there.
நாங்கள் வேணால் ஆமைக்கு முயலுக்கும் போட்டி ஏதாவது வச்சு பார்ப்போமா?
ஆமா,
நல்ல ஒரு இன்டோர் பார்க் மாதிரியே நல்லா செஞ்சு வச்சுருந்தாங்க. அதாவது கட்டாரை ஆஃபீஸில் ரேக கட்டாரா டோஹாவில் பார்த்துருந்தோமே அதே மாதிரி. சின்ன பிள்ளைகளோட வந்தால் ஒரு தடவை வாங்க. இப்போ நேரடியாக வந்தால் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஃபோல்ஸை மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து தவற விடுறது வழமை தான். $22 வந்தது ஒரு ஆளுக்குரிய டிக்கெட். சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாருங்கள் இந்த குட்டிகள் என்ன செய்கிறாங்கன்னு. என்ன நடக்குது?
Right here, look right here, right here, right here, right here, right here. No, come here, yeah, come.
English தெரிஞ்ச ஆமை அப்படியா?
இல்ல, ஆமையும் கன்ஃபியூஸ் பண்ற பவர் அவங்கள்ட்ட தான் இருக்கு.
என்ன செஞ்சவங்க
ஒரு நாள் அங்க இருந்ததா இங்க வரைக்கும்
இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. என்ன இந்த அடுத்தவர் பாரு, இங்கே இங்கே பாருங்க. சின்ன பிள்ளைகள் கூப்பிட்டா கேட்குமோ?
Come here, he's there.
ஆ
He's closer. He's more closer. Okay, yeah.
ரட்சனா பயமா இருக்கு வேணாம்.
ஸோ ஆக இது பண்ண வேணாம், இப்போ டச் பண்ண வேணாம்.
பயம்.
இல்லை, இந்த இன்டோர் கார்டனில் இங்கே இது வந்து உண்மையான இல்லை, இது ஆர்டிஃபிஷியல் இங்கே. ஆனால் பார்க்க ரியல் மாதிரி இருக்குது. கூடுதலாக இதுக்குள்ள வாராக்கள் சின்ன பிள்ளைகளோட வாராக்களை தான் இருப்பாங்க.
இதில் என்ன ஒரு கவலை என்னென்னு சொன்னால், முந்தி நாங்கள் வரைக்கும் நிறைய பறவைகள் நிறைய மிருகங்கள் இருந்தது. இந்த முறை அந்தளவுக்கு இருக்க இல்லை. பிள்ளைகள் கேட்டாங்கன்னு சொல்லி வந்திருந்தாங்க. கொடுக்குற காசுக்கு வேர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியல. காணொலியை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்க.
ஒரு ஃப்ராக் நிற்கிது.
Their attention. So first things first is welcome to Bird Kingdom. All of the birds that you see here were previously people's pets. I will let you guys know that for a multitude of reasons, but mostly because these are not great.
முந்தி நாங்கள் வரும்போது இந்த பேர்டுகளை தொடுறதுக்கோ அல்லது தூக்கி வச்சிருக்கிறதுக்கோ photos எடுக்கிறதுக்கோ எந்த ஒரு காசும் இல்லை.
When it comes to having them in your home, they are big, they are loud, they love to destroy anything that they can get their beak on, and they can live with the larger pets 80 to 100 years.
இப்போ ஒரு ஆளுக்கு $12 எடுத்திருந்தாங்க எக்ஸ்ட்ராவாக டிக்கெட். அதாவது டிக்கெட்டுக்கு மேலதிகமாக இந்த $12 நாங்கள் இந்த இடத்துல கொடுத்துருந்தனாங்க.
Not an animal that you want next to your bed, right? But we also like to talk about the conservation of
இந்த பேர்ட்ஸை வந்து பிள்ளைகள் தூக்கி வச்சு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு.
இல்லை, கடிக்காது. Try bigger one.
All right, so if it's not Jade, who would be your second option?
அவர் நிக்கிறார் தானே, இப்போ அவர் ஹெல்ப் பண்ணுவார்.
Do you want to try with Dusty or Boris?
Yes, another green guy.
Alrighty, so keep your arms super, super still. Nothing but sticks in my pocket. Oh, we gotta stay still, okay? Just like that. All right, my friend.
So for her, like, she'll use
Okay.
I'll wash your hands first.
Yeah.
Okay, easier for everyone, you go.
Yes.
He is going to be very, very heavy, okay? So
Rakshan, சரியான ஹெவியா இருக்கும் அப்போ.
your arm, you have to go against me, okay? So you make sure your arm doesn't go down. Yep, so you have to make sure it doesn't go down. I'm pushing it down. You have to keep it up.
ஸ்ட்ராங்கா அப்படி.
Perfect, there you go.
Keep strong.
So just do the same thing there. Heavy.
ஹெவியா இருக்கா?
You want any more? A little bit longer.
You like it? இங்க பாருங்க அப்பாவை. ஆ ஆ முதலாவது என்னது?
இதுதான் முதலாவது எல்லாமே பிரிண்டர். இப்படி அடிக்க பிரிண்டிங் எல்லாமே இதுக்குள்ளார ரோல் பண்ணி வரும்.
யார் சொல்லி தந்தது உங்களுக்கு?
இதுதான் மை இந்தியா இருக்கும்.
என்ன இருக்கும்?
நம்ம இந்த இப்படி அடிக்க இதெல்லாமே மூவ் பண்ணி உங்களுக்கு குறுக்கி தரும்.
ஓ, கிறுக்கி தருமோ?
நாங்கள் கிரேட் படிக்கிறேன்.
யார் சொல்லி தந்தது? கிரேட் 4ல் படிச்ச நீங்களோ?
இதுக்குள்ளால பேப்பர் வந்து எடுத்துரு.
கிறுக்கி தரும். ஓ சரி, வாங்க உள்ள போவோம். கனடாவுக்கு யாராவது வந்தால் அதிகபட்சம் எங்களுடைய ஆட்கள் கூட்டிக்கொண்டு வாரது இந்த நயாகரா ஃபால்ஸாக தான் இருக்கும். நிறைய அட்ராக்ஷன்ஸ், டூரிஸ்ட் இடங்கள் இருந்தாலும் எல்லாமே எல்லாருக்கும் பிடிக்கிறதில்ல. ஆனால் அந்த ஃபால்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்துட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபால்ஸை சுற்றி இருக்கிற நிறைய இடங்கள், இப்போ ஒரு நாள் போதாது, ஒரு 2 நாள் இங்கே நின்று தான் சில சில விஷயங்கள் ஆக்டிவிட்டீஸ் செய்யலாம், பார்க்கலாம். குறிக்கப்பட்ட வயசினருக்கு இங்கே இருக்கிற ஆக்டிவிட்டீஸ் நல்லா பிடிக்கும். என்ன டொலர்ஸில் கொஞ்சம் செலவழியும், அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சின்ன பிள்ளைகளுக்குரிய ஒரு ஆக்டிவிட்டி வீடியோவாக இருக்கும் இது. நிறைய ஆட்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஒரு ஞாபகத்துக்காக இதை நான் பதிஞ்சு வைக்க வேண்டியதாக போயிட்டது.
இதுக்கு பேர் ஃப்ளையிங் ஸ்குவல். நார்மல் ஸ்குவல் மாதிரி இல்லை, இது எல்லாமே பறக்கும். அதுக்கு கை எல்லாமே சொட்டை இருக்கும். இதுக்குள்ளால மடிச்சா தெரியாது. இதுக்குள்ளால இங்கிருந்து ஃப்ளை பண்ணிக்கொண்டே இருக்கும்.
உண்மையாவா?
ஓ இல்லை, படத்தில் காட்டியிருக்குது.
என்ன பேர்? ஓ
ஆனால் சுலாக்க சுகர் கிளீடர் இருந்து சுலாக்க சொன்னால் இது ஃப்ளையிங் ஸ்குவல்.
ஓ ஓ ஓ
ஒரு மரத்துலேருந்து மற்ற மரத்துலேருந்து பறக்கும்.
ஓ
இந்த சட்டில கூடி விட்டால் அதுக்கு ஃப்ளை பண்ண முடியாது.
ஓ ஓ ஓ ஆ, இதுக்கு சட்டை இருக்குதா?
ஓ, இந்த ஒரு மரத்துலேருந்து மற்ற மரத்துக்கு பறக்கும்.
யார் உங்களுக்கு சொல்லி தந்தது?
இது எனக்கு தெரியும்.
ஓ,
இப்போ ஒரு ஆள் உள்ளுக்கு போக போகிறார்.
சரி சரி சரி, விடுங்க. அவர் ஃபீட் பண்ண போறார்.
பாப்போம். என்னன்னா இப்போ நம்ம ஃப்ளைங் ஸ்குவல் நினைக்க இப்போ பறந்தீங்க அங்கே இருந்து இங்கே வரைக்கும் போவோம்.
ஃப்ளை பண்ணி போயிட்டு தானே மேலே போயிட்டு அங்கே போயிட்டு
இதுக்கு பேர் தான் ஃப்ளைங் ஸ்குவல்.
லைட் தெரியல, உள்ள போய் தான் சிக்கிறேன்.
இப்போ ஒரு அண்ணா வாரர். இப்போ ஒரு அண்ணா வார இப்போ ஃப்ளைங் ஸ்குவலுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறார். நான் பழசு எடுத்துட்டு புதுசை போடுவேன். இந்த
சரி சரி சரி.
ஆனால் அப்படியே இந்த சாப்பிட்ற இடத்துக்குள்ளே அப்படியே உள்ளுக்கு போய் தான் நான் சாப்பிட்றோம். அது மற்றது நார்மல் ஸ்கூல் மாதிரி சாப்பிட்றோம். ஆனால் அது பறக்கும் நார்மல் ஸ்கூலை விட.
ஓ
அவையெல்லாம் பறக்கும். சில அது நார்மல் ஸ்கூல்லாம் பாயும். ஆனால் இது எல்லாமே ஒரு மரத்துலேருந்து பாயாது, பறக்கும்.
பறக்கும். சரி, நல்லா விளங்கப்படுத்திட்டீங்க. வாங்க அடுத்தது பாப்போம்.
ஏய், மைக்கு போன படிக்க.
சரி சொல்லுங்க, என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க?
வாங்க. இது ஒரு பாய்சன் ஃப்ராக். இந்த பாய்சன் ஃப்ராக்கை தொட்டா நீங்க பாய்சன் ஆகுங்க.
ஓகே,
இதை தொடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இதை லாக் பண்ணி வச்சாதான் அது செக்யூர்டாக இருக்கும். இதை எங்கேயாவது ஃபோட்டோஸுக்கு போய் கண்டா அதை தொட வேண்டாம். ஏனென்றா இது பாய்சன், தொட்டா நீங்க பாய்சன் ஆவீங்க.
பாய்சன் ஆயிடுவாங்களோ?
ஓ,
ஓ, என்னன்னு தெரியும் உங்களுக்கு இது?
இது கிளவுஸோட தான் தொடணும். இதோட பாய்சன் ஃப்ராக் எனக்கு அது தெரியும். ஆனால் இது கிளவுஸோட தொடணும்.
Okay
Thank you.
okay okay okay, I got it.
இந்தாங்க.
Okay,
இது ஒரு ஆந்தை. இது வேர்டு ஆந்தை மாதிரி இல்லை, இது சேம் ஆந்தை இல்லை. இது ஒரு வேர்டு ஆந்தை. இது இரவுல முழிச்சிருக்கும். வெடைக்கு இரவுல எங்கேயாவது இருக்க அது முழிச்சிருந்து உங்களை கண்டு நல்ல கண் இருக்குமா, நைட் விஷனாக இருக்கும், நைட் விஷன். இதை கண்டா அது தூக்கி கொண்டு போகும்.
எதை கண்டா
இது ஆக்களை கண்டா தூக்கி கொண்டு போகும்.
ஆக்களை கண்டா தூக்கி கொண்டு போயிருமோ? ஓ சரி, நாங்க நெக்ஸ்ட் பண்ணது போவோம். கோ கோ கோ.
இது நல்லா டேஞ்சரஸாக இருக்கும்.
ஓகே, அடுத்ததா இங்கால வந்து நல்ல ஒரு இன்டோர் செட்டப் நல்லா இருக்குது. நயாகரா ஃபால்ஸுக்கு வரைக்கும் இதே மாதிரி பட்டர்ஃப்ளை கார்டன் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. நிறைய இன்டோருக்குள்ள நிறைய வண்ணாத்தி பூச்சிகள் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அங்கேயும் வந்து சின்ன பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போனால் உங்களுக்கு ஒரு நிறைய ஃபன்னாக இருக்கும். இப்போ டிக்கெட் வந்து சில இது வந்து கொம்போ பேக்கேஜாக இருக்குது. ஆன்லைனில் ஏற்கனவே எடுத்தாலும் சீப்பாக இருக்குது. நீங்கள் கவுண்டரில் போய் எடுக்கிறதுக்கு கொம்போவா இப்போ பட்டர்ஃப்ளை கார்டன் வேறு வேறு ஆக்டிவிட்டீஸை சேர்த்து எடுக்கல ஒரு பாஸ் மாதிரி எடுக்க ஒரு கொஞ்சம் காசை வந்து நீங்கள் சர்வ் பண்ணலாம்.
இன்டோரில் நல்ல ஒரு இதாக செட் பண்ணியிருக்காங்க நிறைய. அதாவது இதில் வந்து சிலது வந்து ஆர்டிஃபிஷியல், சில மரங்கள் வந்து ரியலான மரங்கள், கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்கும் அந்த அளவுக்கு டெக்கரேஷன். வெளியில் வந்து செம குளிர், உள்ளுக்குள்ள வந்து அது தெரியல. அதுக்கேற்ற ஒரு டெம்பரேச்சரில் இங்கே வர்ற ஆட்களுக்கும் இந்த பேர்ட்ஸுகளுக்கும் ஏற்ற மாதிரி வச்சுருக்குறாங்க. இல்லை வராது,
நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ட்ரை பண்ணி பாருங்க, ஆனால் ஓடிடும்.
என்ன தண்ணி நல்லா கூலா இருக்கும்.
கோல்டாக இருக்கா?
இல்ல கூல் மாதிரி இருக்கு.
ஓ, இந்த சைடில் வந்து முதல்ல நாங்கள் அந்த பேர்ட்ஸை வந்து கையில் எடுத்து வச்சுருந்த மாதிரி அதே பேர்ட்ஸுக்கு வந்து இங்கே ஃபீடிங் ஏரியா. இதுக்குரிய டிக்கெட் எடுக்க இல்லைன்னா முந்தைய நாங்கள் இது 2-3 தடவை செஞ்சுருக்கிறோம் என்றதால் இதை நாங்கள் எடுக்கல. அதாவது நீங்கள் கையில் வச்சு சாப்பாடு கொடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம். அதை தான் இதில் இருக்கிறார்கள் செய்கிறாங்க.
இதுக்கு பேர் ஃபிளமிங்கோ.
கொத்த போகுது.
நீங்க
Don't touch version Rakshan, தொட வேண்டாம்.
Hey, don't try to touch it. You're not supposed
Don't touch it. Look at that.
Version கொத்தும்.
இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இவ்வளவு செலவழித்து வாரது வேர்த்தா இல்லையாண்டு நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். ஏண்டா எங்களை போல் நீங்களும் வந்து அதுவும் என்னுடைய காணொலியை பார்த்து நீங்கள் ஏமாந்துட்டு ரெண்டு மாதிரி போயிருக்கக்கூடாது. முந்தி நிறைய விஷயங்கள் இருந்தது, இப்போ ஒரு கொஞ்சம் குறைவென்று தான் சொல்ல வேணும். நாங்கள் பிள்ளைகள் கேட்டுட்டாங்கன்றதுக்காக வந்து நாங்கள் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உண்மைதான், ஃப்ரெண்ட்ஷிப்.
சரியான சத்தமாக இருக்குது.
அதான் ஆனா சொன்னா வீட்டுக்குள்ள வளர்த்தா நிறைய சத்தம் போடுற மாதிரி இருக்கும். படுக்கிறாலே இல்லை நிற்கிறல.
என்ன சொன்னவர் அவர் விலங்கையில்?
அவர் சொன்னவர் இந்த பேர்டு எல்லாமே சத்தம் போடும், நல்ல பெருசா இருக்கும். படுக்கைக்கு நிறைய சத்தம் போடும், இல்லாட்டி பெட்டில் வந்து பூரும்.
அதான் வீட்டை வளர்க்கலான்னு சொன்னவரோ?
ஓ,
ஓ, இந்த அடுத்த ஆள் வந்துட்டார்.
அந்த பேர்டு எல்லாமே வேறு செக்ஷன்லேருந்து மற்ற செக்ஷனுக்கு வருது.
எங்கே இருந்து?
வேறு செக்ஷன்லேருந்து மற்ற செக்ஷனுக்கு போய்கொண்டே இருக்குது.
ஓ, கதைக்கணுமா?
அந்த பேர்டு வேறு செக்ஷனில் இந்த கேஜ்ல இருந்தா அப்படியே கேஜுக்குள்ள நிற்கும்.
உண்மையாவா? ஓ, கிஸ் பண்ண தான் கூப்பிட்டவரோ? ஓ
அப்ப நாய்க்கு அது ஒரே மாதிரி பேர்ட்ஸ். இந்த
ஓ ஓ ஓ, இப்போ கொண்டு வந்து விட்டு. சரி சரி சரி, அதான் குழம்பி இருக்கிற. ஓ ஓ ஓ ஓ,
அந்த அண்ணன் சொன்னவர் இந்த பேர்டு டவுன் ஸ்டாண்டர்ட் அப்ஸ்டேர் கொண்டு வந்தவர்.
டவுன் சைட்லேருந்து அப் சைடில் கொண்டு வந்துட்டாங்க.
ஓ
நாங்கள் முதல்ல படம் எடுத்தது இந்த பேர்ட் தானா?
ஓ, அந்த அண்ணா இப்போ கண்டேன், அவர் போட்டவர். நான் கேட்டேன், ஏன் டவுன் ஸ்டேருக்கு பேர்டு அப்ஸ்டேர் போகிறேன்.
ஓ
அவர் சொன்னார் டவுன் ஸ்டேர் இருக்கிற பேர்ட் தான் கீழே கொண்டு வந்தவர்.
ஓ,
இந்த அப்ஸ்டேர் இருக்கிற பேர்ட் தான் டவுன் ஸ்டேர் கொண்டு வந்தவர்.
டவுன் சைடில் கொண்டே விட்டுருக்கிறார்,
அதுக்கு தான் கத்தி கொண்டு இந்த காணையிலேருந்து கரெக்டான டைமுக்கு வந்துட்டார் அவர்.
கொண்டு வந்துட்டாரோ. பேர்ட்ஸ்லேயே பாருங்க இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு.
ஒரு ஆளை காணாட்டி கத்தி கொண்டு இருந்தா கத்துரு நிப்பாட்டிட்டு ஏன்னா அவர் வந்துட்டார்.
வந்துட்டாருண்டு. ஓரளவுக்கு எக்ஸிட் பண்ணுற இடத்துக்கு அளவுக்கு வந்துட்டோம். 2 மணத்தியாலத்துக்கு மேலே எப்படி போச்சுன்னே தெரியாது பிள்ளைகளோட.
இதுதான் தேவைப்பா.
பாருங்க, ஆபத்தான இடத்துக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். ஆபத்தான காட்சி இறக்கி வந்திருக்கிறோம். லக்கேஜில் இடம் இல்லையே அப்போ, இப்பயே சொல்லிடுறேன். வர்ஷன், லக்கேஜில் இடம் இல்லை, இப்பயே சொல்லிடுறேன். அதாவது உள்ளுக்கு பார்த்துட்டு வெளியில் வரைக்கும் இதில் ஒரு கிஃப்ட் ஷாப் மாதிரி இருக்குது உங்களோட மெமரிஸுக்கு. இப்போ இங்கே மட்டும் இல்லை, கூடுதலாக நயாகரா ஃபால்ஸில் எல்லா இடத்துலையுமே ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வெளியில் வரைக்கும் அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு ஷாப் ஒன்று இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு தேவையான அல்லது உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கலாம். நினைவுக்கு வச்சிருக்கிறதை கூட வாங்கி வச்சிருக்கலாம். இதில் ஒரு பேர்ட் இருக்குது பார்த்தீங்களா?
இதே மாதிரி சின்ன நீங்க விஷ் பண்ணுங்க. இதே மாதிரி சின்ன
இங்கே இருக்குது.
இது பாருங்களேன், இதுதான் முக்கியம்.
என்ன ஐட்டம் அது?
இது நாய்க்குட்டியா?
நல்ல அழகான கிஃப்ட்டுகள் நிறைய இருக்குது. ஆனால் லக்கேஜில் தான் இடம் இல்லை.
என்ன இது?
பாம்பு. Ah, rattlesnake.
Okay, சரி போவோம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்குரிய ஒரு காணொலி மாதிரி இது போயிட்டுது. என்னுடைய சின்னவர் வந்து 4 வயசா 3 வயசாக இருக்க ஒரு தடவை இங்கே கூட்டிக் கொண்டு வந்தா அதே ஞாபகத்துக்கு என்ன யாழ்ப்பாணத்தில் இருக்க கேட்டிருந்தார் போகலாம்னு சொல்லி. அப்போ நானும் ஓமோம்னு சொல்லியிருந்தேன். நான் இப்போ மினக்கெட்டு நாங்கள் ஸ்காபரோவில் இருந்து இந்த ஒரு இடத்தை மட்டும் பார்க்குறதுக்காக நயாகரா ஃபால்ஸுக்கு வந்திருந்தோம். நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் மறுபடியும் கிடைக்காதுன்னு சொல்லி மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.